சனிப்பெயர்ச்சி பலன்கள்/துலாம் ராசி. மனதில் பட்டதை பளிச்சென்று சொல்லும் தன்மையுடைய துலாம் ராசி அன்பர்களே, சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 29/3/2025 அன்று கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். அவர் இதுவரை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து சுமாரான பலனையே தந்திருப்பார். வாழ்க்கையிலும் தொழிலிலும் இன்னல்களையும் இடையூறுகளையும் சந்தித்திருக்கலாம். குடும்பத்தில் மனைவி மக்கள் மத்தியில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம். பிரச்சனைகள் ஏதும் இல்லாவிட்டாலும் எதையாவது நினைத்து மனதை குழப்பிக் கொண்டிருந்திருப்பீர்கள். இதனால் எதிலும் அதிகம் ஆர்வம் காட்டாமல் சோம்பேறித்தனமாக கூட இருந்திருக்கலாம். இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இனி முடிவுக்கு வந்துவிடும். காரணம், சனி பகவான் 6ஆம் இடமான மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்வதுதான். அவர் பல்வேறு உன்னத பலன்களை இந்த 6ஆம் இடத்தில் தர இருக்கின்றார். உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் பல சாதனைகளை படைக்கலாம். வருமானம் அதிகரிக்கும். கடந்த காலத்தில் எதிரிகள் போட்டியாளர்கள் மூலம் வந்த தொந்தரவுகளெல்லாம் நீங்கும். அவைகளெல்லாம் இனி நடக்காது. பகைவர்களின் சதி எடுபடாமல் போகும். எதிரிகள் உங்களிடம் வந்து சரணடையும் சூழ்நிலை ஏற்படும். குடும்ப நிலைமையும் மேம்படும். வீடு, மனை, வாகனம் எல்லாம் வாங்கலாம். சனி பகவானோடு அவரது பார்வைகளாலும் நன்மை கிடைக்கும். அதாவது அவரது 10ஆம் இடத்து பார்வை சிறப்பானதாக அமைந்துள்ளது. அந்த பார்வை மூலம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான தனுசுவில் விழுகிறது அந்த பார்வை. அதன் மூலம் காரிய அனுகூலம் கிடைக்கும். பொருளாதார வளம் மேம்படும். தொழிலிலும் சிறப்பு காணலாம். இது தவிர பொதுவாக கோச்சார பலனை பார்க்கும்போது மற்ற முக்கிய கிரகங்களின் நிலையையும் நாம் நோக்க வேண்டும். அந்த வகையில் பார்த்தால் 18/5/2025 தேதிக்கு பிறகு கேது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு சென்று பல்வேறு நன்மைகளை தர இருக்கின்றார். குறிப்பாக காரிய அனுகூலம் எளிதில் நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அதே நேரம் இன்னொன்றும் ஒரு முக்கியமான தகவல், குரு பகவான் 14/5/2025 அன்று உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் சென்று நன்மை தருவார். மேலும் அவருடைய 9ஆம் இடத்து பார்வையும் உங்களுக்கு நன்மை பயக்கதாக இருக்கும். 18/10/2025 முதல் 5/12/2025 வரை குரு பகவான் அதிசாரம் பெற்று 10ஆம் இடம் செல்கிறார். அப்போது அவரது 5ஆம் இடத்து பார்வையால் நன்மை கிடைக்கும். 5/12/2025க்கு பிறகு மீண்டும் 9ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்து பல்வேறு நன்மைகளை தருவார். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்கள் நல்ல உயர்வை காண்பார்கள். மாணவர்கள் நன்மதிப்பை பெறுவார்கள். வீடு மனை வாங்கலாம். மொத்தத்தில் பார்த்தீர்களானால் பல முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. இதனால் நீங்கள் பல்வேறு சாதனைகளை செய்யலாம், முன்னேறலாம். இதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்கிறது. பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழத்தால் விளக்கு ஏற்றலாம்.
கால பைரவரை வணங்கலாம். கணவனை இழந்த பெண்களுக்கு பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உதவி செய்யுங்கள். இதனால் உங்கள் முன்னேற்றம் மேலும் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.